இன்னொரு நாள் தான் பார்ப்பேன். ஏன்னா விவேகானந்தர் வந்து அந்த அளவுக்கு வந்து போகிற இடங்களெல்லாம் கேட்கிற ஒரே கேள்வி இதுதான். இதுக்கு எந்த ஒரு குருமாரும் பதில் சொல்ல முடியல. போலி குருமார்கள் யாரும் பதிலே சொல்ல முடியல. இறைவனை காட்டுங்க, இதானே பாக்குறீங்க, காட்டுங்கன்னா எல்லாருமே வந்து அது இது இல்லை.
இல்லம்மா,
கடைசியில ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் வந்து
ஏற்கனவே காட்டிட்டாங்க. நம்ம திருமுறைகள்ல இல்லாத ஆதாரம் எதுவும் கிடையாது. இறைவன் அப்பனி அம்மைனி பதிகத்தை படிச்ச பிறகு அப்பாவா இறைவன் என்னோடு வாழ்கிறார், அம்மாவாக இறைவன் என்னோடு வாழ்கிறார், என் மனைவியாய் குழந்தையாய் சுற்றத்தாராய் இந்த உலகில் உள்ள அனைத்துமாய் இறைவன் நான் ஒருவன் மகிழ்வதற்காக பல்வேறு திருமேனிகள் தாங்கி ஏகன் அநேகனாக வந்து என்னை காப்பாற்றுகிறார். எனவே என் கண்முள் இருப்பதெல்லாம் சிவம். எல்லாரிடத்தும் பாகுபாடு இல்லாத அன்பை நானும் அவர்களைப் போல பிரதிபலனை எதிர்பாராது காட்ட வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நெறிக்கு எது இட்டு செல்கிறதோ அந்த நெறி ஆன்மீகம். ஆன்மாவை உயர்நிலைக்கு இட்டு செல்லக்கூடிய.